பாடுபவர்களை எப்பொழுதும் இறைவன் பக்கத்திலேயே வைத்துக் கொள்வான். அச்சுவதரன் கம்பலதரன் சிவபெருமானுடைய செவிகளிலே தோடாக இருந்து கொண்டு இப்பொழுது பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். அச்சுவதரன் கம்பலதரன் இரண்டு பேரும் சிவபெருமானை நோக்கி தவம் செய்தார்கள். சிவபெருமான் வரம் கொடுத்தார். என்ன வேணும்னு கேளுப்பான்னார். ரெண்டு பேரும் கேட்டாங்க, சுவாமி நாங்கள் எந்த நேரமும் பாடிக்கினே இருக்கணும் உன் புகழை என்றார்கள். அப்படியே ஆகட்டும் வரம் கொடுத்தார். அவங்க இரண்டு பேரும் பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். யாரும் அவங்க பாடலை கேட்கல. உடனே சிவபெருமானிடத்தில் போய் முறையிட்டார்கள். நாங்கள் பாடிக்கொண்டே இருக்கிறோம், எங்கள் பாட்டை யாரும் கேட்கல சுவாமி. நான் கேட்குறேன் வாங்கன்னு சொல்லி தோடா மாற்றி அவங்க இரண்டு பேரையும் தன்னுடைய செவிகளிலே மாட்டிக்கொண்டார். அதனால்தான் ஞான சம்பந்த பெருமான் தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவின் மதிசூடி காடுடைய சுருளை பொடி பூசியன் குலம் கவர் கல்வன் ஏடுடைய மலரான் உனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று தோடுடைய செவியன் என்று பாடினார். அதே போல சுந்தரமூர்த்தி நாயனார் போய்கொண்டிருக்கிறார். போய்கொண்டிருக்கின்ற பொழுது திருவையாறை தாண்டி செல்லுகிற பொழுது திருமழப்பாடி என்ற இடத்திலே சுந்தரம் என்னை மறந்தனையோ என்று ஒரு குரல் கேட்கிறது. எங்கே இந்த குரல் ஒலிக்கிறது என்று பார்த்தால் அந்த திருமழப்பாடியிலே அற்புதமான சிவாலயம். அங்கே அவர் பாடிய பாடல்தான் பொன்னார்மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கேனே. இப்படி பாடல் பாடுபவர்கள், நல்ல நூல்களை படிப்பவர்கள், நல்ல நூல்களை கேட்பவர்களோடு எப்பொழுதும் துணை நின்று இறைவன் காப்பாற்றுவார். ஓம் நம சிவாய.